சிஸ்டின் சாப்பல்ல வெள்ளை புகை வந்துருச்சுங்க. கத்தோலிக்க திரு அவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துக்குள் நுழைந்து விட்டது. Cardinal Robert Francis Prevost O S A இவர் இன்று போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாருங்க. இந்த ஓஎஸ்ஏ என்று சொன்னா ஆர்டர் ஆஃப் செயின்ட் அகஸ்டின் என்று சொல்றாங்க. இது ஒரு ரிலீஜியஸ் ஆர்டர். இவரை குறித்து நாலு முக்கியமான விஷயங்களை சொல்றேன், வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருங்க. முதலாவதாக பெரு நாட்டுல மிஷனரியாக இவர் செயல்பட்டாருங்க. இவர் ஒரு மேய்ப்பு பணி உள்ளம் கொண்டவர் என்று சொல்றாங்க. அதுக்கும் மேல ஏழை எளியவர்கள் மீது அன்பு கொண்டவர். இரண்டாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இவர் அகில உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயர்களை நியமிக்கிற பணியில் மிக முக்கியமான பங்கு வகித்தார் என்று சொல்லுகிறாங்க. மூன்றாவதாக மறைபரப்பு பணியில இவருக்கு அதிகமான ஆர்வம் இருந்தது. இறையியல் பேராசிரியர் என்று சொல்லுகிறாங்க. அதையும் தாண்டி இவர் ஒரு சிறப்பான நிர்வாகியம். நாலாவதாக ஆங்கிலம், ஸ்பானிஷ், இத்தாலி, போர்ச்சுகீஸ், பிரெஞ்சு ஆகிய எல்லா மொழிகளையும் அழகாய் பேசக்கூடியவர். ஆண்டவருடைய தூண்டுதலால் காலேஜ் ஆஃப் கார்டினல்ஸ் சேர்ந்து தேர்ந்தெடுத்த இந்த போப் அவர்கள் தூய ஆவியினால வழிநடத்தப்பட வேண்டும், ஒரு இறையாற்றல் அவரை சூழ்ந்து கொள்ள வேண்டும்னு நம்ம ஜெபித்துக் கொள்வோம்.